Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு ஒளிந்திருக்கும் ஆசீர்வாதம். ஆதார வசனம் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். யோவான் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீங்களோ என்னை காண்பீர்கள், நான் பிழைக்கிறபடியால் நீங்களும் பிழைப்பீர்கள். தேவனால் கைவிடப்படாத மகிமையின் ஜனங்களே, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். கேட்டீர்களா? சரி, யோபுவின் ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. யோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. இன்னும் பாருங்கள். ஆனாலும் நான் போகும் வழியே அவர் அறிவார், அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு இருபத்தி மூணு பத்து. யோபு இக்கட்டின் மத்தியில் இதை சொன்னான். எவ்வளோ வேதனையின் மத்தியில் எல்லாரும் பேசுகிறார்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிந்திக்கிறார்கள், அதன் மத்தியில் இதை சொல்லுகிறான், நான் பொன்னாக விளங்குவேன் என்று. விளங்கினானே. மேற்கண்ட வேத வசனங்கள் நமக்கு நினைப்பூட்டுவது பிசாசு கொண்டு வந்து போட்ட சோதனையோ. ஆம், இவன் மனிதர்களை பயன்படுத்துவான், சூழ்நிலைகளை பயன்படுத்துவான், நம் உணர்வுகளை, வாயின் வார்த்தைகளையே பயன்படுத்துவான். இவன் எதை பயன்படுத்தி கொண்டு வந்திருந்தாலும் சரி, கர்த்தரே நமக்கு டெஸ்ட் வைத்தாலும் சரி, இதற்குள்ளேயே தீர்வையும் பதிலையும் விடுதலையும் உயர்வையும் மேன்மையும் வைத்திருக்கிறார். அப்படித்தானே அவருடைய வசனம் சொல்லுகிறது. ஆகையால் நாம் சோர்ந்து போக வேண்டாம். எப்போதும் போல என்னிடம் வா, இதற்கு தீர்வு கேள், கிருபை தருவேன் என்கிறார். எதற்கு? இதிலிருந்து என்ன பாடம் வைத்திருக்கிறார் என்பதை கற்றுக்கொள்ள. பின் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் வழியும் வைத்திருக்கிறார். விடை தெரிந்தவரிடம், பதில் வைத்திருப்பவரிடம்தான் நாம் செல்ல வேண்டும் முதலில். இரண்டாவது, பிரச்சனையே பேசி பேசி இதையே தியானித்து இதையே வருவோர் போவோரிடமெல்லாம் சொல்லி சொல்லி சுய பச்சாவதாபம் தேடக்கூடாது. அது ரொம்ப மோசமான காரியம். நம்ம இன்னும் கீழே இறக்கிவிடும், மேலும் மேலும் சிக்கலை கொடுக்கும், நம்ம எழுப்ப முடியாதபடி தடுக்கும். தீர்வையும் விடுதலையும் பற்றி பேச வேண்டும். எப்படிங்க பிரச்சனை மத்தியில் இருந்து கொண்டு பேசுவது? பிரச்சனையை பேசுகிறீர்களே, அதனால் என்ன லாபம்? அதை பேசக்கூடாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. பிரச்சனையின் நடுவில் இருந்து தீர்வைத்தான் பார்க்க வேண்டும், ஆண்டவரைத்தான் பற்றி பேச வேண்டும். அதுதான் நம்முடைய பக்தியை காட்டும். தேவனுடன் ஜெபிக்க வேண்டும். அவருடன் கம்ப்ளைண்ட் பண்ணுவது போல் ஜெபம் இருக்கக்கூடாது.
காத்திருந்து தீர்வையும் இதுக்கு கற்றுத்தாரும், கற்றுத்தரும் பாடத்தையும் எடுத்துக்கொள்ள பெலந்தாரும். உமக்கு சகலமும் தெரியும், சகலமும் முடியும், எனக்கு உதவி செய்யுங்க. இவ்வளவுதான் ஜெபமாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய மண்டலத்தில் இப்படிப்பட்ட ஜெபம்தான் பதிலை இழுத்து வரும். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஆறு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். தாவீதும் அவனது மனுஷர்களும் வெளியே போயிருந்த போது அமலேக்கியர் வந்து இவர்களுக்குரிய யாவற்றையும் வாரிக்கொண்டு போய்விட்டார்கள், மனைவிகள் பிள்ளைகள் எல்லாம். தாவீது தனக்கு பெலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான். இது யதார்த்தம். பின் தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். இதுதான் ஒரு ஆண்டவர் பிள்ளை செய்ய வேண்டியது அடுத்த ஸ்டெப். திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவனிடம் கேட்டான், நான் அந்த தண்டை பின் தொடரலாமா, பிடிப்பேனா என்றான். கர்த்தர் பின் தொடர், அதனை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அது மட்டுமா, இவனுக்கு உதவி செய்வதற்கு எங்கேயோ இருந்து வந்தது போல துப்பு துலக்க கொடுக்க ஒரு பையனை எதிரில் அனுப்பி வைத்தார். அவன் விவரமாக சொன்னான், எங்கே இறங்கி இருக்கிறார்கள், எவற்றையெல்லாம் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் என்று. போனான், மீட்டு கொண்டான். நாம் கர்த்தருக்குள் யதார்த்தமாக உண்மையோடு அவரை தேடி ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து நம்முடைய எல்லா காரியங்களிலும் தெய்வ பயத்தோடு நடந்து வந்தால் இதுதான் உத்தமமாய் நடப்பது என்பது. சோதனையே வராது என்பதல்ல, இதிலிருந்து உயர்வை மேன்மையை பிரித்து எடுத்து தர அவர் வல்லவர். ரோமர் எட்டு இருபத்தெட்டு சொல்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் தீமையை நன்மையாக மாற்றிக் கொடுக்கிறவர், சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றிக் கொடுக்கிறவர், இரவை பகலாக்குகிறவர், இருளை வெளிச்சமாக்குகிறவர். அப்படி என்றால் இது வெறும் தியரி அல்ல, சாட்சியோடு நிரூபிக்கப்பட்டது. ஆகையால் தான் அறிந்திருக்கிறோம் என்று ஆவியானவர் எழுதி வைத்துள்ளார். உன் மகன் ஈசாக்கை பலி கொடு என்று தேவன் கேட்டவுடன் உடனேயே ஆபிரகாம் ஈசாக்கை அழைத்து கொண்டு புறப்பட்டு விட்டார். இதுதான் உண்மையான கீழ்ப்படிதல். வாக்கு பெற்றவன் ஈசாக்கின் மூலம் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக்குவேன் என்று வாக்கு பெற்றவன். ஆனால் இப்போது ஈசாக்கை கேட்கிறார், இவனுக்கு புரியவில்லை. நாமா நினைத்து கொண்டோமா? நாம் அப்படித்தான் யோசித்திருப்போம். இப்படிலாம் ஆண்டவர் சொல்லுவாரா? ஒரே ஒரு பையனை ஒரு ஓராவது வயசுல கொடுத்துட்டு கேட்பாரா? தெளிவாக தேவன் கேட்டார், தெளிவாக அவன் புறப்பட்டு விட்டான். தேவன் பொய் சொல்லுகிறவர் அல்ல. எனக்கு புரியவில்லை என்பதற்காக நாம் தாமதம் செய்ய மாட்டேன் என்று ஆபிரகாம் புறப்பட்டு போனான். ஆயத்தம் செய்தான். ஓங்கின கத்தி கீழே வருவதற்கு முன் நிறுத்திவிட்டார் தேவன். அப்பொழுது ஆபிரகாம் புதருக்குள் சிக்கியிருக்கும் ஆட்டை கண்டான். தேவன் காண்பித்தார். ஈசாக்கிற்கு பதிலாக பலி கொடுத்தான். டெஸ்டோ பெரிய சின்ன டெஸ்டோ பெரிய டெஸ்டோ நாம் பயப்பட தேவையில்லை. நகோமிக்கு இளம் விதவை ரூத்தின் மூலம் விடை. அவள் வெறும் கையோடு திரும்பி வரவில்லை. அவளுக்கு தெரியாது இவள் மூலம்தான் நம் குடும்பம் கட்டப்படும் என்று. தீர்வு பதிலோடு தான் நகோமியை கொண்டு வந்தார் யூதேயாவுக்கு.
பிரச்சனைக்குள்ளேயே, டெஸ்டுக்குள்ளேயே, அருகிலேயே தீர்வு இருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினோ பத்தொன்பது வரை வாசித்து பாருங்கள். ஆகார் இஸ்மவேலோடு ஆபிரகாம் அனுப்பி வைத்து விட்டார். ஒரு துருத்தி தண்ணீரை கொடுத்து அப்பத்தை கொடுத்து அனுப்பி விட்டார். அது தீர்ந்து விட்டது. பிள்ளை அழுகிறான், தாகத்திற்கு பிள்ளை அழுகிறான். இவளால் தாங்க முடியவில்லை. அவள் இந்த பிள்ளையை உட்கார வைத்து விட்டு சத்தமிட்டு அழுகிறாள். ஆகார் வந்து தேவனை வழிபடுகிறவள் அல்ல. ஆனால் இவ்வளவு காலம் ஆபிரகாம் இருந்ததனால் கட்டாயம் அவளுக்கு அது தெரிந்திருக்க வேண்டும். அவரை நோக்கித்தான் அழுதிருப்பாள். உடனே தேவன் பதில் கொடுத்தார், பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று தண்ணீர் எங்க காட்டினார். அங்கு ஒரு துறவை காட்டினார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியினாலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு கொடுத்தாள். தேவன் பிள்ளையினுடனே இருந்தார். கேட்டீர்களா? அங்கேதான் இருக்கிறது துறவு, அங்கேதான் தண்ணி இருக்கிறது, அவளுக்கு தெரியவில்லை. கர்த்தர் காட்டினார். நாம் அவரையே சார்ந்திருந்தால் போதும். நானே வழியும் சத்தியும் ஜீவனமாய் இருக்கிறவர் என்றவர் உங்களுக்குள்ளேயே ஆவியாக இருக்கிறார், ஆவியாக தேவனாக இருக்கிறார். நமக்கு எல்லாம் அவர்தான். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். யோசேப்பு ஜெயிலில் போட்டார்கள். தீர்வு அவனுக்கு அங்கதான் இருந்தது. ஜெயிலிலிருந்து வெளியே வந்து நல்லவனாக காட்டி இல்லை, ஜெயிலுக்குள்ளேயே அவனுக்கு தீர்வு இருந்தது. இதை யாவும் நாம் அறிவோம். அவனுக்கு தெரியுமா நாம் ஜெயில் இருக்கிறோம், இங்கிருந்து போக தெரியாது. பிரச்சனை மத்தியில் இருந்தான். அந்த மத்தியத்திற்குள்ளே தான் விடுதலையும் இருந்தது. தானியேல் மூன்று நண்பர்கள் உயர்வு அக்கினிக்குள் இருந்தது. அந்த மூன்று நண்பர்களுக்கு அக்கினிக்குள் இருந்தது. அக்கினிக்குள் போட்டால் எரிந்து விடுவோம் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி அவ கவலைப்படவே இல்லை. என் தேவனுக்காக நிற்போம் என்றார்கள். அக்கினியிலிருந்து வெளியே கொண்டு வந்தார், உயர்வை கொடுத்தார். தானியேலுக்குடைய மேன்மை சிங்க கெபிக்குள் இருந்தது. நீங்கள் இப்போது எது வழியாய் முடியவில்லையே, வேறு வழி இல்லை என்று தத்தி தத்தி கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, அதற்குள்ளேயே விடுதலையும் வெற்றியும் இருக்கிறது. நம்புங்கள். சரியான நேரத்தில் உங்கள் கண்களை திறப்பார், காட்டுவார், வெளியே கொண்டு வருவார், சாட்சியார் நிறுத்துவார், மேன்மை அடைவீர்கள். இப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருந்தோமா என்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அது கடந்து போய்விடும். உங்கள் மகிழ்ச்சியில் வைப்பார். நம்புங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, மறைவானது உமக்குரியது, எங்களுக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் எல்லாம் புரிந்த அறிந்த அனந்த ஞானம் கண்ட உம்மோடு ஒட்டி கொண்டோம். எல்லாவற்றையும் விடுவித்து விடுதலை செய்து முடித்து கொடுத்து ஒளிப்படத்தில் உள்ளதை வெளியரங்கமாக்குகிறவர், சகலத்திற்கும் பதில் வைத்திருப்பவர், பதிலாகவே இருப்பவர் என்பதை எங்கள் வாழ்விலே காண்பதற்காக, காட்டப்போவதற்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ள தேவன். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.